Vamos lá, vamos

வர்த்தகமான விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாடு பேரவை சார்பாக உறுதி ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு முன்னோட்டம் தான் இனிமேலும் காலகட்டத்தில் நிச்சயமாக ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் ஒரு முற்றை போராட்டமாகவும் மறைந்த சுதந்திர கூறியது போல

அறிவியல் பூர்வமாக இவங்களுக்கு கேன்சர் வருது ஆண்மை தன்மை குறையுது என்று இந்த மருத்துவ நிறுவனர்கள் கூறியிருக்காங்க இதை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முன்பு எங்களது மறைந்த சுதேச கூறியிருந்தார்கள் இப்போது பெப்சி கோகோ கோலா இதெல்லாம் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் இன்று அடியோடு ஒழிக்கப்பட்டது அதே போன்று இந்த உள்நாட்டு பொருள் அந்த டீலோ இந்த பத்து ரூபா உள்ளாட்டு பானங்கள் இன்று சிறப்பாக இருக்கிறது அது தமிழ்நாடு வெள்ளங்க சங்க பிழை அது எங்களது ஐயா சுதேச நாயர் அவர்கள் எடுத்த தான் அதையே தான் நாங்கள் இப்போது கையில் எடுத்துக்கொண்டு இந்த கோகோ கோலா பெப்சி லேசு குட்குரு இந்த பிளிங்கிட் ஆன்லைன் வர்த்தகம் இவர்களை யாரும் மக்களும் வாங்கக்கூடாது வணிகர்களும் விற்கக்கூடாது அதே போன்று இந்த கூகுள் பே ஜிபே இதை அத்தனை வணிகர்களும் புறக்கணிக்க வேண்டும் ஒவ்வொரு கலையிலும் அதே போன்று போதை கலாச்சாரம் தலைவர் இருத்தாடுதுங்க அந்த இளைஞர்கள் இந்த போதையால சீக்கிரமா அவங்க மடிந்து போறாங்க மாவட்ட கலாச்சாரம் திருப்பி தலை அவர்களை குண்ட அடைக்க வேண்டும் அதே போல இன்று

அந்த பைய ஐந்து ரூபாய்க்கு மக்கள் கிடைக்கும் அரசாங்கம் செஞ்சா யாரும் போக மாட்டாங்க மஞ்சப்பை தூக்குறதுக்கு மக்களா இருக்கட்டும் யாராவது கூச்சப்பட்டதே கிடையாதுங்க அதே போன்று இந்த கோயில் நிலங்கள் இந்த கோயில் நிலம் கோயில் நிலத்தில் களை வச்சிருக்காங்க ஆயிரம் ரூபாய் இருந்த வாடகை பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொள்ள அடிக்க அவர்களை அந்த நான் சொல்றதான தெரியுமாங்க இந்த தலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க சட்டம் கொண்டு வந்தாங்க கலைஞர் அந்த திட்டத்தை நீங்க கொண்டு வாங்க சொல்றோம் நாங்க உங்களை ஒண்ணும் இந்த வரிய அழகா சொல்ல அதே போல கோயில் இடங்கள்ல முறையா இருபத்தி அஞ்சு ஆண்டு கால முறையா இருக்கிறாங்க பாத்தீங்களா அவர்களுக்கான இடத்தை அவர்களுக்கு உரிமை பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன்